வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு குரூப் ஆஃப் நிறுவனம் தான். பைக்கோடைய பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி ITI, diploma, BE, BTech, arts and science, அதாவது Any degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். வயது வரம்பு 18 வயசு மேலே 25 வயசு வரைக்கும், அதாவது பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் 2020லேருந்து 2024 வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஒர்க் லொக்கேஷன் சென்னையில் இந்த நிறுவனம் நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா quality, assembly, production, machine operator, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுடைய மாதம் சம்பளம் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. 18,500 வரைக்கும் இருக்கும். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நான் இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணது கிடையாது. ஃப்ரெஷராக தான் இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனிக்குள்ளேயே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ரோல் பார்த்தீங்கன்னா ட்ரைனர் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் மட்டும் வீக் ஆஃப் கொடுப்பாங்க. பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. நியர்பை லொக்கேஷனுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. சில டாக்குமெண்ட்ஸும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கூட நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு இன்டர்வியூ டேட், லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.